டெல்லியில் போராட்டம் நடத்தி வரும் தமிழக விவசாயிகளை கண்டுகொள்ளாத மத்திய மாநில அரசுகளை கண்டித்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டும், அனைத்து விவசாய கடன்களையும் ரத்து செய்ய வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி டெல்லியில் தமிழக விவசாயிகள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். போராட்டத்தின் உச்சகட்டமாக இன்று ஆடைகளை களைந்து மத்திய அரசுக்கு விவசாயிகள் தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்தனர். இந்நிலையில் டெல்லியில் போராட்டம் நடத்தி வரும் விவசாயிகளுக்கு ஆதரவாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் விவசாயிகள் போராட்டம் நடத்தினர். சேலம் உழவர் சந்தை முன்பு திரண்ட விவசாயிகள் வாயில் காய்கறிகளை கடித்தபடி மத்திய மாநில அரசுகளுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர்.
தேர்தல் டைம்ல மட்டும் விவசாயிகளை தூக்கிட்டு ஆடுறீங்க. ஆனால் விவசாயிங்க உங்க தேர்தல் டைம் முடிஞ்சதுன்னா விவசாயிகளை போட்டு படு பாதாளத்தில் இறக்கிறீங்க.
எங்களுக்கு கட்டுப்படியான விலையை கொடுத்து எங்களை காக்க வேண்டுமாய் அரசை கேட்டுக்கொள்கின்றோம். உடனடியாக தேசிய நதிகளை இணைக்க வேண்டும். அப்பொழுதுதான் தண்ணீர் பஞ்சம் நீங்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
விவசாயிகளின் கோரிக்கையை நிறைவேற்றக் கோரி திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு சாட்டையால் அடித்து விவசாயி போராட்டத்தில் ஈடுபட்டார். மக்கள் சேவை இயக்க விவசாய பிரிவு தலைவரும் விவசாயியுமான தங்க சண்முக சுந்தரம் இன்று திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தன்னைத்தானே சாட்டையால் அடித்துக் கொண்டு போராட்டத்தில் ஈடுபட்டார்.
பிரதமரை வந்து உடனடியாக எங்கள் விவசாய சங்க பிரதிநிதிகளை சந்தித்து பேசணும், அவங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கணுங்கிறதுக்காக இன்றைக்கு சாட்டை அடிச்சுக்கிட்டு துன்புறுத்திக்கிட்டு நாங்கள் வந்து இன்னைக்கு திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்னாடி இந்த போராட்டத்தை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இதேபோல் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.